11ஆம் வகுப்பு பொருளாதாரம் பாடம் 8, இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும். இந்த பாடத்தில் இருக்கிற 100 முக்கியமான கேள்விகளை பார்க்க போகிறோம். ப்ளஸ் புக் பேங்க் கொஸ்டினை பார்க்க போகிறோம். சுதந்திரம் எந்த விலைக்கும் ஈடாகாது. சுதந்திரம் வாழ்வின் சுவாசம். வாழ்வதற்காக மனிதன் எதை கொடுக்க மாட்டான் என்று கூறியவர் டெய்லர் கோவன். வாஸ்கோடகாமா கோழிக்கோட்டிற்கு வந்த ஆண்டு 1498 மே மாதம் 20ஆம் தேதி. இந்தியாவில் தொழிற்சாலை அமைக்க ஜஹாங்கீரிடம் அனுமதி வாங்கிய ஆங்கிலேயர் சர் தாமஸ் ரோ. வணிக மூலதன காலம் என்பது 1757 1813 வரை. தொழில் மூலதன காலம் என்பது 1813 முதல் 1858 வரை. நிதி மூலதன காலம் என்பது 1858 சுதந்திரம் அடைவது வரை. ஜமீன்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் காரன் வாலிஸ். நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் காரன் வாலிஸ். எப்போ அறிமுகப்படுத்தினாங்கன்னா 1793. ஜமீன்தாரி முறை அறிமுகம் செய்யப்பட்ட இடம் வங்காளம். மகல்வாரி அல்லது இனவாரி முறை அறிமுகம் செய்யப்பட்ட இடம் மத்திய பிரதேசம், பஞ்சாப். ரெண்டு இடத்துலையும் அறிமுகப்படுத்தினாங்க. ரைத்வாரி முறை அல்லது சொந்த சாகுபடி முறை முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட இடம் தமிழ்நாடு. சுதந்திரத்துக்கு முன்னர் மிகவும் குறைந்த அடக்குமுறை உடைய வரிமுறை ரைத்வாரி முறை. இந்த மூணு முறையிலும் சிறந்தது ரைத்வாரி முறை தான். இந்தியா ஆசியாவில் எத்தனையாவது பெரிய பொருளாதார நாடு? மூன்றாவது பொருளாதார நாடு. இந்தியா தனது முதல் தொழில் கொள்கையை அறிவித்த ஆண்டு 1948 ஏப்ரல் 6. முதல் தொழில் கொள்கையின் நோக்கம் கலப்பு பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்துதல். முதல் தொழில் கொள்கை இந்திய தொழிலை எத்தனை வகையாக பிரித்ததுன்னா 4 வகையாக பிரித்தது. இந்தியா தனது இரண்டாவது தொழில் கொள்கையை அறிவித்த ஆண்டு 1956. இரண்டாவது தொழில் கொள்கை யாருடைய மாதிரி அடிப்படையில் உருவாக்கப்பட்டது? PC மகலனோபிஸின் வளர்ச்சி மாதிரி. இந்த வளர்ச்சி மாதிரி அடிப்படையை வச்சு தான் இரண்டாவது தொழில் கொள்கையை உருவாக்குனாங்க. இரண்டாவது தொழில் கொள்கை தொழிலை எத்தனை வகையாக பிரித்ததுன்னா 3 வகையாக பிரித்தது. வழிநடத்தும் திட்டம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா 1960-61. வழிநடத்தும் திட்டம் எத்தனை மாவட்டங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா 7 மாவட்டங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டது. புதிய வேளாண் யுக்தியின் பல்வேறு பெயர்கள் என்ன? புதிய வேளாண் யுக்திக்கு பல்வேறு பெயர் இருக்கு. புதிய வேளாண் தொழில்நுட்பம், உரங்கள் தண்ணீர் தொழில்நுட்பம், பசுமை புரட்சி. வானவில் புரட்சிகள் எத்தனை? 7 புரட்சிகள். 7 புரட்சிகளையும் நம்ம பார்ப்போம். வெண்மை புரட்சி என்பது எதனோட தொடர்புடையதுன்னா பால். நீல புரட்சி மீன். மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள். தங்க புரட்சி பழங்கள் ஆப்பிள். கருப்பு புரட்சி பெட்ரோலியம். வெள்ளை புரட்சி முட்டை. வட்டப்புரட்சி உருளைக்கிழங்கு. சிகப்பு புரட்சி இறைச்சி தக்காளி. சாம்பல் புரட்சி உரங்கள். இளஞ்சிகப்பு புரட்சி இறால். பழுப்பு புரட்சி தோல் பொருட்கள். இரண்டாவது பசுமை புரட்சி நோக்கம் என்ன? 2 நோக்கம் பெற்றிருக்கு. 2006-2007 214 மில்லியன் டன்னாக இருந்தது உணவு உற்பத்தி. அதை 2020 400 மில்லியன் டன்னாக மாற்றணும் அப்படிங்கிற இலக்கை வச்சிருந்தது. வேளாண்மையின் வளர்ச்சி விகிதத்தை அடுத்த 15 ஆண்டுகளில் 5% 6% உயர்த்துதல். அடுத்தது இரும்பு எஃகு தொழிற்சாலை பார்க்க போகிறோம். முதல் எஃகு தொழிற்சாலை அமைக்கப்பட்ட இடம் ஜாரியாவில் உள்ள குல்டி.
வங்காள இரும்பு தொழில் கம்பெனி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1870. இந்தியாவின் முதல் தனியார் இரும்பு எஃகு தொழிற்சாலை டிஸ்கோ எப்போ அமைக்கப்பட்டதுன்னா 1907 அமைக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் தனியார் இரும்பு தொழிற்சாலை அமைக்கப்பட்ட இடம் ஜாம்செட்பூர். நாட்டின் முதன் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை இரும்பு எஃகு நிறுவனம் விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் எங்கே அமைக்கப்பட்டிருக்குன்னா பத்ராவதியில். சில இரும்பு எஃகு தொழிற்சாலைகளுக்கு வெளிநாட்டு உதவியை நம்ம வாங்கியிருக்கோம். எந்தெந்த நாடுகள் உதவி செஞ்சது அப்படின்னு பார்க்கலாம். ஜெர்மன் அரசு உதவி செஞ்சது ரூர்கேலா. ரூர்கேலா எங்கே இருக்குன்னா ஒடிசாவில் இருக்குது. ரஷ்ய அரசு உதவி செஞ்சது ஜார்க்கண்டில் இருக்கிற பொக்காரோ, ஆந்திராவில் இருக்கிற விசாகப்பட்டினம், மத்திய பிரதேசத்தில் இருக்கிற பிலாய். இங்கிலாந்து அரசு உதவி செஞ்சது வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்கிற துர்காப்பூர். வெளிநாட்டு உதவி இல்லாமல் அமைக்கப்பட்ட இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் என்னென்ன அப்படின்னா சேலம், விஜயநகர். விஜயநகர் எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்குது. தனியார் துறையிடம் இருந்து 1976 பெறப்பட்ட இரும்பு எஃகு தொழிற்சாலை எதுன்னா பெரன்பூர் இரும்பு எஃகு தொழிற்சாலை. இது எங்கே இருக்குன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்குது. நாட்டுடைமை ஆக்கப்பட்ட இரும்பு எஃகு தொழிற்சாலை எதுன்னா விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு தொழிற்சாலை. எங்கே இருக்குன்னா பத்ராவதியில் இருக்குது. இந்தியாவில் உள்ள இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் யாரால் நிர்வகிக்கப்படுகின்றன அப்படின்னா சாயில் அப்படிங்கிற நிறுவனம் இருக்குது. இந்திய எஃகு நிறுவனம் அதுதான் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சாயில் என்பது எப்பொழுது நிறுவப்பட்டதுன்னா 1974 நிறுவப்பட்டது. தற்பொழுது இந்தியா எஃகு உற்பத்தியில் உலகளவில் எத்தனையாவது இடத்தை வகிக்கிறதுனா 8வது இடத்தை வகிக்கிறது. நாட்டின் முதல் நவீனப்படுத்தப்பட்ட சணல் தொழிற்சாலை எங்கு அமைக்கப்பட்டதுன்னா 1855 அமைக்கப்பட்டது, மேற்கு வங்காளத்தில் இருக்கிற ரேஸ்ரா. சணல் உற்பத்தியில் இந்தியாவின் இடம் முதலிடம், உற்பத்தியில் முதலிடம், ஆனால் ஏற்றுமதியில் ரெண்டாவது இடம். இந்தியாவின் மிக பழமையான தொழில் நெசவு தொழில். நெசவு தொழிலுடைய உள்நாட்டு உற்பத்தியின் பங்கு எவ்வளவு? அதாவது ஜிடிபியில் நெசவு தொழிலின் பங்கு எவ்வளவுன்னா 4%. மதிப்பு கூட்டப்பட்ட உற்பத்தியில் நெசவு துறையின் பங்கு 20%. இந்தியாவின் முதல் நவீன துணி உற்பத்தி ஆலை அமைக்கப்பட்ட இடம் 1818 கொல்கத்தாவுக்கு அருகில் உள்ள குளோஸ்டர் இடத்தில் அமைச்சாங்க. மும்பையின் நூற்பு மற்றும் நெசவு கம்பெனியை தொடங்கியவர் யாருன்னா கேஜிஎன் டேபர் 1854 மும்பையில் தொடங்கினார். சர்க்கரை உற்பத்தியில் இந்திய அளவில் 1/3 பங்கு உற்பத்தி செய்யும் மாநிலம் மகாராஷ்டிரா. உரத்தொழிலில் பயன்படுத்தப்படும் வாயு நைட்ரஜன். இந்தியாவின் உரத்தொழில் உலகத்தில் மூன்றாவது பெரியது. இயந்திரத்தால் செய்யப்படும் காகித ஆலை உருவாக்கப்பட்ட இடம் 1812 வங்காளத்தில் செராம்பூர் என்ற இடத்துல உருவாக்குனாங்க. உலகில் உள்ள காகித தொழிற்சாலையின் பட்டியலில் இந்தியாவின் இடம் 15. இயற்கை பட்டு உற்பத்தியில் இந்தியாவின் இடம் இரண்டாவது இடம், சீனா முதலிடத்தில் இருக்கு. பட்டு உற்பத்தியில் இந்தியாவின் சதவீதம் 16%. இந்தியா வணிக அடிப்படையில் எத்தனை பட்டு வகைகளை உற்பத்தி செய்கிறதுனா 5 வகைகளை உற்பத்தி செய்கிறது. மல்பரி பட்டு, வெப்பமண்டல டசார் பட்டு, ஓக் டசார் பட்டு, எரிப்பட்டு, முகாப்பட்டு. இந்தியாவில் முதலில் எண்ணெய் கிணறு தோண்டப்பட்ட இடம் அசாமில் இருக்கிற டிக்பாய் 1889 தோண்டப்பட்டது. எண்ணெய் மற்றும் எரிவாயு கழகம் ONGC தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1956 உருவாக்குனாங்க. எங்கே உருவாக்கியிருக்காங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில்.
அடுத்தது MSME, சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள். இதில் ரெண்டு டைப்பாக இருக்குது, உற்பத்தி நிறுவனங்கள், சேவை நிறுவனங்கள். முதல்ல உற்பத்தி நிறுவனங்களை பார்ப்போம். குறு நிறுவனம் அப்படின்னா 25 லட்சம் ரூபாய்க்கு கீழே உற்பத்தி பண்ணாதான் அது குறு நிறுவனம். சிறு நிறுவனம்னா 25 லட்சத்துலேருந்து 5 கோடிக்குள்ளே டர்ன் ஓவர் பண்ணால் அது சிறு நிறுவனம். நடுத்தர நிறுவனம் என்பது 5லிருந்து 10 கோடி வரை பண்ணால் அது நடுத்தர நிறுவனம். இதெல்லாம் வந்து உற்பத்தி நிறுவனங்கள். அடுத்தது சேவை நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் குறு நிறுவனம் என்பது 10 லட்சத்துக்குள்ளே டர்ன் ஓவர் பண்ணணும். சிறு நிறுவனம் என்பது 10 லட்சம் டு 2 கோடி. நடுத்தர நிறுவனம் என்பது 2 கோடி டு 5 கோடிக்குள்ளே இருக்கணும். இந்தியாவில் அதிக அரசு பங்கை கொண்ட வங்கி பஞ்சாப் நேஷனல் வங்கி 58.87%. SBI வங்கியில் அரசினுடைய பங்கு எவ்வளவுனா 58.60%. இந்தியாவில் உள்ள மொத்த வங்கிகளில் பொதுத்துறை வங்கியின் சதவிகிதம் 72.9%. எண்ணிக்கை அடிப்படையில் இந்தியாவில் இருக்கிற வங்கிகள் எவ்வளவுனா 27 பொதுத்துறை வங்கி இருக்குது, 22 தனியார் வங்கி இருக்குது. வங்கிகளின் வங்கி யார்? Reserve bank of India. இதுதான் வங்கிகளின் வங்கி. இந்தியாவில் முதல் முறையாக வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு 1969 ஜூலை 19 மாற்றினாங்க. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எத்தனைனா 14 வங்கிகளை மாற்றினாங்க. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் வைப்புத்தொகை 50 கோடி. அடுத்தது இந்தியாவில் இரண்டாவது முறையாக வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு 1980 ஏப்ரல் 15. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எண்ணிக்கை 6. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் வைப்புத்தொகை 200 கோடி. அடுத்தது திட்டமிடும் முறை. திட்டமிடும் முறை எந்த நாட்டில் எடுக்கப்பட்டது? ரஷ்யா. இதுவரை இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டுள்ள ஐந்தாண்டு திட்டங்கள் எத்தனைனா 12 ஐந்தாண்டு திட்டங்கள். ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமாக பார்ப்போம். முதல் ஐந்தாண்டு திட்டம். முதல் ஐந்தாண்டு திட்ட காலம் 1951 டு 1956. முதல் ஐந்தாண்டு திட்டம் யார் மாதிரியை கொண்டதுன்னா ஹரால்டு தோமர் மாதிரியை கொண்டது. முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் வேளாண்மையை வலுப்படுத்துதல். முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் முடிவு வெற்றி. முதல் ஐந்தாண்டு திட்டமே வெற்றி தான், 3.6%. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம். இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1956 டு 1961. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் யார் மாதிரியை கொண்டதுன்னா PC Mahalanobis. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் தொழில் முன்னேற்றம். இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முடிவு வெற்றி தான். இரண்டாம் ஐந்தாண்டு திட்டமும் சக்சஸ் தான், 4.1%. மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம். மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1961 டு 66. மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் யார் மாதிரியை கொண்டதுன்னா காட்கில் மாதிரியை கொண்டது. மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் சுதந்திரமான பொருளாதாரம், சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். ரெண்டு நோக்கத்தை பெற்றிருக்கு. மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முடிவு இந்திய சீன போரின் காரணமாக இலக்கை அடைய முடியல, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1969 டு 1974. நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் என்னன்னா ரெண்டு நோக்கம்: நிலையான வளர்ச்சி, தற்சார்பு நிலையை அடைதல். நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தின் முடிவு இலக்கான 5.7% அடைய முடியல, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. 3.3% வந்துச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. தோல்வியடைந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் என்பதே நான்காவது ஐந்தாண்டு திட்டம் தான். அடுத்தது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். காலம் 1974 டு 1979. இது யாருடைய மாதிரியை கொண்டதுன்னா டிபி தார் அவருடைய மாதிரியை வைத்து தான் உருவாக்கப்பட்டது. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் சுரங்க தொழில் முன்னேற்றம்.
ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முடிவு வெற்றி, 4.8% வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஓராண்டுக்கு முன்பே 1978 கைவிடப்பட்டது. அப்போ கைவிடப்பட்ட முதல் ஐந்தாண்டு திட்டம் என்பது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1980 to 1985. ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் இரண்டு நோக்கம்: வறுமை ஒழிப்பு, கரிபி ஹட்டோன்னு சொல்லுவாங்க. இரண்டாவது தொழில்துறை தற்சார்பு. ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படை என்னன்னா முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. அடிப்படையை மட்டும் புதுசாக கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முடிவு வெற்றி, 5.7% வெற்றி அடைஞ்சது. அடுத்து ஏழாம் ஐந்தாண்டு திட்டம். ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1985 to 1990. ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் இரண்டு நோக்கம்: தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பை வழங்குதல். ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கியத்துவம் முதல் முறையாக பொதுத்துறைக்கு பதிலாக தனியார் துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்போ ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தில் தான் தனியார் துறைக்கே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்துடைய முடிவு வெற்றி, 6% வெற்றி. அடுத்து எட்டாம் ஐந்தாண்டு திட்டம். எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1992 to 1997. எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலன் போன்ற மனித மேம்பாட்டு நடவடிக்கைகள். எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முடிவு வெற்றி, 6.8% வெற்றி அடைஞ்சது. எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கியத்துவம் என்னன்னா இந்த எட்டாம் ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தான் புதிய பொருளாதார கொள்கை அறிமுகம் செய்யப்பட்டது. அடுத்தது ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1997 to 2002. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முடிவு தோல்வி, 5.6% வந்தது, தோல்வி. அடுத்தது பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 2002 to 2007. பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் ரெண்டு நோக்கம்: அடுத்த 10 ஆண்டுகளில் தலா வருமானத்தை 2 மடங்காக்குதல், 2012ஆம் ஆண்டில் வறுமை விகிதத்தை 5% குறைத்தல். பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முடிவு என்னன்னா தோல்வி, 7.2% வந்தது, தோல்வி அடைஞ்சது. அடுத்து பதினோராவது ஐந்தாண்டு திட்டம். பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 2007 to 2012. பதினோராம் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் முடிவு வெற்றி, 7.9% வெற்றி அடைஞ்சது. அடுத்து பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 2012 to 2017. பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் விரைவான, அதிகமான, உள்ளடங்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. நல்லா பார்க்கணும். நோக்கத்தில் 11க்கும் 12க்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நிலையான வளர்ச்சினா 12, வெறும் வளர்ச்சின்னு மட்டும் வந்தால் 11. பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் இலக்கு வளர்ச்சி 8%. அடுத்தது திட்ட விடுமுறை காலம். திட்ட விடுமுறை காலம் என்பது 1966 to 69. என்ன காரணம்னா இந்தியா பாகிஸ்தான் போர், மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வி. இந்த ரெண்டு காரணமாக திட்ட விடுமுறை விட்டாங்க.
அடுத்தது சுழல் திட்டம். சுழல் திட்டம் 1978 to 1979. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை நீக்கிய பிறகு அந்த ஓராண்டு காலத்துக்கு சுழல் திட்டம் கொண்டு வந்தாங்க. அடுத்தது ஆண்டு திட்டங்கள். ஆண்டு திட்டத்துடைய காலம் 1990 to 91, 91 to 92. காரணம் மைய அரசுடைய நிலையற்ற தன்மை. இதன் காரணமாக 2 ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டது. நிதி ஆயோக் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2015 ஜனவரி 1. மனித மேம்பாட்டு குறியீடு HDI உருவாக்கப்பட்ட ஆண்டு 1990. மனித மேம்பாட்டு குறியீட்டை உருவாக்கியவர்கள் இந்தியாவுடைய அமர்த்திய சென், பாகிஸ்தானுடைய மஹபூப் உல்ஹக். மனித மேம்பாட்டு குறியீடு எதை அடிப்படையாக கொண்டதுன்னா 3 விஷயத்தை அடிப்படையாக கொண்டது: வாழ்நாள் எதிர்பார்ப்பு, கல்வி தகுதி, வாழ்க்கை தரம். மனித மேம்பாட்டு குறியீட்டு மதிப்பீடுகள் 0லேருந்து 1 வரைக்கும் ரேங்க் கொடுப்பாங்க. மனித மேம்பாட்டு குறியீட்டுக்கான கணக்கீடு மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணித்துள்ளது என்று கூறியவர் பிஸ்வஜித் குகா. மனித வளர்ச்சி குறியீட்டில் முதலிடம் பெறும் நாடுகள் நார்வே, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து. முதலிடம் நார்வே தான். அடுத்தது செய்திறன் குறியீடு PQLI, physical quality of life index என்பதை உருவாக்கியவர் மோரிஸ் டி மோரிஸ். PQLI கணக்கிடும் குறியீடுகள் எத்தனைனா 3 குறியீடுகள்: எதிர்பார்ப்பு ஆயுட்காலம், குழந்தை இறப்பு வீதம், எழுத்தறிவு வீதம். PQLI கணக்கீடு என்பது 1 to 100 வரைக்கும் கொடுப்பாங்க. 1 என்பது மோசமான ஆக்டிவிட்டி, 100 என்பது சிறந்த ஆக்டிவிட்டி. 1 என்பது 28 வயது, 28 வயது வரைக்கும் தான் உயிர் வாழ்வாங்களாம். 100 என்பது 77 வயது வரைக்கும் உயிர் வாழ்வாங்களாம். 1 என்பதை அடைந்த நாடு 1960 கயானா பிசாவு அப்படிங்கிற நாடு அப்பயே 1வது ரேங்காக வாங்கிருச்சு. 1 அப்படிங்கிற மார்க்கை வாங்கிருச்சு. 100 அப்படிங்கிற மார்க்கை வாங்கின நாடு 1973 ஸ்வீடன் வாங்குச்சு. PQLI மற்றும் HDI இடையேயான வேறுபாடு என்னென்னா வருமானம் மட்டும் தான் டிஃப்ரென்ஸ் ஆகும். ரெண்டுக்கும் இடையே வருமானம் மட்டும் தான் மாறும், மற்றவை மாறாது. அடுத்தது புக் பேங்க் கொஷின். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்தியாவின் கள்ளிக்கோட்டைக்கு வாஸ்கோடகாமா வருகை புரிந்த வருடம் 1498. 1614 சர் தாமஸ் ரோ யாரிடம் அனுமதி பெறுவதில் வெற்றி பெற்றார்? ஜஹாங்கீர். இந்தியாவை ஆளும் உரிமை கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து ஆங்கில அரசுக்கு மாற்றப்பட்ட ஆண்டு 1858. ரயத்வாரி முதன்முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட இடம் தமிழ்நாடு. முதலாம் உலகப் போர் தொடங்கப்பட்ட ஆண்டு 1914. இந்திய அரசாங்கம் தனது முதல் தொழிற்கொள்கையை வெளியிட்ட ஆண்டு 1948. 1948 தொழிற்கொள்கையின் நோக்கம் பெரிய நிறுவனங்களை முன்னேற்றுவது. 1993 முன்பதிவு நீக்கப்பட்ட தொழில்துறை செம்பு மற்றும் சிங்க் சுரங்க தொழில். இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் MS Swaminathan. 1969 தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எண்ணிக்கை 14. வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டதின் முக்கிய நோக்கம் சமூக நலன். திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1950. முதலாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் வேளாண்மை. 10ஆம் ஐந்தாண்டு திட்ட காலம் 2002 to 2007. 2016ஆம் ஆண்டிற்கான மனித வளர்ச்சி அறிக்கையின்படி 188 நாடுகளில் இந்தியாவின் தரம் 131. வருடாந்திர திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1990 to 92. இந்தியாவின் மிக பழமையான பெரிய அளவிலான தொழில் பருத்தி தொழில். மனித மேம்பாட்டு குறியீட்டை உருவாக்கியவர் அமர்த்தியா சென்.
12வது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் விரைவான உள்ளடங்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. வாழ்க்கை தர குறியீட்டன் இதை உருவாக்கியவர் டி மோரேஸ். இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட முக்கியமான வினாக்களை பார்த்துட்டோம், புக் பேங்க் கொஸ்டினை பார்த்துட்டோம். இதே மாதிரி 11வது பொருளாதாரத்தில் இருக்கிற 7வது பாடத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க.